அன்னை பராசக்தியானவள் துர்க்கையாக, காளி தேவியாக என்று பல்வேறு வடிவங்கள் எடுத்து தீமையின் உருவமாக திகழ்ந்த பல அரக்கர்களை வதம் செய்தாள் என்று தேவி மகாத்மியம் சொல்கிறது. வாழ்வில் வெற்றி தோல்வி சகஜம் என்றாலும் அனைவரும் தெய்வத்திடம் வேண்டுவது செய்யும் செயல்களில் வெற்றி பெற அருள் புரிய வேண்டும் என்பதைதான். அப்படி சோழர்களுக்கு வெற்றியை தேடித்தந்து இன்றும் தஞ்சையில் வடபத்திரகாளியாக பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டு இருப்பவள்தான் நிசும்பசூதனி. தலவரலாறு. முன்னொரு காலத்தில் சும்பன் நிசும்பன் என்ற இரு அரக்கர்கள் மக்களையும் தேவர்களையும் ரிஷி முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தனர். இவர்களின் கொடுஞ்செயல் தாழாது அனைவரும் பார்வதி தேவியை நாடி சென்றனர். அன்னையும் அந்த அரக்கர்களை அழிக்க கௌசிகி என்ற அழகிய பெண் வடிவம் எடுத்து வந்தாள். அவள் அழகைக் கண்டு மயங்கிய சும்ப நிசும்பர்கள் அவளை மணக்க எண்ணினார். ஆனால் அன்னையோ இருவரில் யார் மிகுந்த பலசாலியோ அவர்களையே மணப்பேன் என்று கூறினாள். இதையடுத்து சும்ப நிசும்பர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டு அழிந்து போயினர். அவர்கள் அழிவுக்கு காரணமானதால் இந்த அன்னையை நிசும்பசூதனி என்று அழைத்தனர். சோழர்களால் குலதெய்வமாக வணங்கப்பட்டவள் இந்த நிசும்பசூதனி. கிபி எண்ணூற்றி ஐம்பதில் உறையூரில் சிற்றரசனாக பதவியேற்ற விஜயாலய சோழன் பின்பு தஞ்சையை ஆண்ட முத்தரையர்களை வீழ்த்தி பழையாறையில் இருந்து தஞ்சைக்கு தலைநகரை மாற்றினான். அங்கே தனது வெற்றிக்கு காரணமான நிசும்பசூதனி தேவிக்கு கோவில் எழுப்பினார். பின்பு வந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் என அனைத்து சோழ மன்னர்களும் போருக்கு செல்வதற்கு முன் இந்த அம்மனை வணங்கிவிட்டு சென்று வெற்றியுடன் திரும்பினார். தங்கள் வெற்றிக்கு காரணமான நிசும்பசூதனியை குலதெய்வமாக வழிபட்டனர். இவளே தஞ்சையை காக்கும் காவல் தெய்வம் ஆனாள். சோழர்கள் நிர்மாணித்த தஞ்சை நிசும்பசூதனி ஆலயம் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. கருவறையில் ஏழு அடி உயரத்தில் மெலிந்த தேகம், உடல் சதையற்று எலும்புகள் வெளியே தெரியும்படியான தோற்றத்தில் காட்சி தருகிறாள். அஷ்ட திருக்கரங்களுடன் திகழும் இந்த அன்னை திருமுடியில் தீச்சுவாலையை கொண்டு அருள்கிறாள். நிசும்பனின் தலையை கொய்து அந்த தலை மீது தன் திருவடியை வைத்து தெற்றுப்பற்கள், முப்புரி நூலாக மண்டை ஓடுகள், திரிசூலம் ஆகியவற்றை தாங்கியபடி அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறாள். எட்டு கரங்களில் சூலம், கேடயம், வாள், தனுசு, அம்பு, கபாலம், பாசம், மணியை தாங்கி இருக்கிறாள். இந்த கோவில் முன்மண்டபம் கருவறையுடன் கூடிய விமானத்துடன் அமைந்துள்ளது. முன்மண்டப முகப்பில் அம்மனின் அமர்ந்த கோலத்தினாலான உருவம் காணப்படுகிறது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட எண்பத்தி எட்டு கோவில்களில் இக்கோவிலும் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு செய்தால் ராகு கேது தோஷங்களான தாரா தோஷம், செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், திருமணத்தடை போன்றவற்றிற்கு நிவர்த்தி கிடைக்கும். இதே போல தொழில், வேலை போன்ற காரியத்தில் தடைகள் இருந்தாலும் தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செவ்வாய் அல்லது வெள்ளி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும். பெரிய இன்னல்கள் ஏற்படும் போது பசும்பாலால் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிவர்த்தியாகிவிடும்.
இக்கோவிலில் தை மாத முதல் வெள்ளிக்கிழமை தொடங்கி கடைசி வெள்ளிக்கிழமை வரை இருபத்தி ஒரு நாட்களுக்கு ஆண்டு திருவிழா விமர்சையாக நடைபெறும். இதில் பால்குடம் எடுத்தல், தீச்சட்டி ஏந்துதல், அலகு குத்துதல் உள்ளிட்ட பல்வேறு உற்சவங்கள் நடைபெறுவது வழக்கம். இதே போல ஆடி வெள்ளிக்கிழமைகள், மாசி மகம், நவராத்திரி, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி, அமாவாசை ஆகிய நாட்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயம் காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரையும் மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். அமைவிடம் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து கீழவாசல் பகுதிக்கு சென்று பூமால் ராவுத்தர் கோயில் தெருவழியாக இக்கோவிலை சென்றடையலாம். தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து ஏறத்தாழ இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது.